அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கன்னியா லக்னம், பூராட நட்சத்திரம் நான்காம் பாதம், தனுசு ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் பிறக்கிறது. குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதென்று பழமொழி சொல்வார்கள். இந்த வருஷம் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பு. புதிய தொழில் கல்வி விருத்தியாகும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதுபவர்கள், அரசு உதவிகள் எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த வருஷம் சிறப்பு. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்களில் குரு, ராகு, கேது மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி கிடையாது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு வந்து பஞ்சபூத தத்துவப்படி நெருப்பு ராசியில் அமர்ந்திருக்கிறது. முழு நான்கு பாதங்களும் உடைபடாத நட்சத்திரங்கள். மேச ராசியில் பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் இரண்டாவது நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் வருட ஆரம்பத்தில் நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான் வந்து சனியுடன் கூட்டணி சேர்ந்து லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலிருந்து இந்த வருடத்தை தொடங்கி வைக்கிறார். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு நட்சத்திராதிபதி தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான சனியுடன் கூட்டணி சேர்ந்து இந்த வருடத்தை தொடங்கி வைக்கும்போது பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த நான்கரை வருட காலமாக இருந்து வந்த தொல்லை தொந்தரவுகள் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு தீரும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வக்கரகதியில் குரு பகவான் வந்து பின்னோக்கி வருகிறார்.
தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் தை மாதம் முயற்சி செஞ்சிங்கன்னா மாசியில் கூட வரன் செட்டாகி உடனே திருமணம் செய்து கொள்ளலாம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா முதல் ஐந்து மாதத்திற்குள் திருமணம், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது இந்த வருஷம் முழுவதும் சம்பாத்தியம் உண்டு. இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து நல்ல வேலை, நல்ல தொழில், தடையின்றி பணங்காசை கொடுக்க போகிறார். முதல் ஐந்து மாத காலம் நீங்கள் வந்து பணங்காசு சம்பாதித்து சேமித்து வைத்து கொண்டீர்கள் என்றால் பிற்பாதி ஏழு மாத காலம் அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகம் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. அதாவது வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், விவசாய நிலம் கூட வாங்கி போடலாம். அசையா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு. இது வந்து கோச்சாரத்திலே ராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த யோகம் ஏற்படுகிறது. இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு, அவர் வந்து வெகு தொலைவில் சென்று கொண்டிருக்கிறார். சித்திரை மாதம் வரை பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு வந்திருக்கும் போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, அயல்நாடு வேலை தொழிலுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் கடல் கடந்து போய் வேலை பார்க்கணும், தொழில் செய்யணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் சித்திரை மாதத்துக்குள் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி உண்டாகும். மேச ராசிக்கு ஆறாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு முதுகு வலி, கை கால் மூட்டு வலி, எலும்பு வலி, உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் வரலாம். பகையாளி எதிரிகள் தொல்லை இல்லை. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே பாவிகள் வரும்போது பகையாளி எதிரிகள் தொல்லை இல்லை. அப்படியே எதிரிகள் இருந்தாலும் உங்களுக்கு நட்பாகி விடுவார்கள். கேது இதுவரை கெடுத்து கொண்டிருந்தார், இனிமேல் வந்து உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அதாவது வேலை நன்றாக இருக்கும், பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அதாவது மார்ச் மாதம் முடியும் வரை மேச ராசிக்கு அதிபதியான செவ்வாய் வந்து கடகராசியில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். தை மாதம் ஐந்தாம் தேதி வக்கரகதியில் மீண்டு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். ராசிநாதன் நேச நிலையில் இருக்கும்போது மனம் தெளிவில்லாமல் பொறும்பொறும்பொருன்னு அவசரப்படுறது, ஆவேசப்படுறது, கோவப்படுறது, பொறுப்பு இல்லாமல் வரவேண்டிய நற்பலன்களை நீங்களே வந்து அவசர கோப குணத்தால் தட்டி கழிக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஜென்ம ராசிநாதன் நேச நிலையில் இருக்கும்போது வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நான்காம் வீட்டிலே செவ்வாய் நேச நிலையில் இருக்கும்போது தை மாதம் ஐந்தாம் தேதி வரை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. செவ்வாய் என்றாலே ரத்தம், நெஞ்சில் சளி கட்டிக்கிட்டு இரத்த கவுல் அடிக்கும், காரி காரி கீழே துப்புற மாதிரி சளி, இருமல் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் வக்கரகதியில் மூன்றாவது வீட்டிற்கு வரும்போது உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். நிலம், பூமி, அசையா சொத்து வழியில் யோகம் உண்டு. ரியல் எஸ்டேட் புரோக்கர் தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சொன்ன விலைக்கு நிலங்கள் விற்று போகும், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம், அதாவது தமிழோடபடி வைகாசி மாதம் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருபகவான் வந்து மூன்றாவது வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது தைரிய வீரியஸ்தானம் பலமாக இருக்கும். குருபகவான் மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தங்கம் சேரும். உங்களுக்கு நல்ல திசாபுத்திகள் நடந்துச்சுன்னா தங்க நகை எடுக்கலாம். அதே மாதிரி வீடு கட்டலாம், விவசாய நிலம் வாங்கலாம், ஆடு மாடு வாங்கி விடலாம், தொழில் விருத்தியாகும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஒன்பதாவது வீட்டின் மேல் விழும்போது சகல பாக்கியங்கள் கிடைக்கும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம். இதுவரை போகாத கோயிலுக்கு போட்டுருவீங்க. நீண்ட தூர பயணம், பிரயாணங்கள் ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம், அதாவது தமிழோடபடி சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கிறது. ராகு பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆவார், கேது சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ராகு பகவானால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். கடந்த நான்கரை ஆண்டு காலமாக ராகுவால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீங்க. லாபஸ்தானத்திலே ராகு சனி கூட்டணி சேர்ந்து குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழும்போது இப்போ ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு தொழில் செய்யலாம். இரண்டு தொழில் இரண்டு வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்பு பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, அயல்நாடு போகணும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்கள் அயல்நாட்டில் போய் வேலை பார்க்கலாம். சொந்த காலில் நிற்கலாம். புதுசாக தொழில் கற்றுக்கணும், வேலை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த புதுசாக வேலை கற்றுக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை சனி ராகு கூட்டணி ஏற்படுத்த போகிறது. பதினோராவது வீட்டிலே சனி ராகு கூட்டணி சேரும்போது அசையா சொத்து வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. பரணி நட்சத்திர அன்பர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னொரு ஒன்றரை வருஷம் பதினோராவது வீட்டிலே ராகு சனி கூட்டணி வாக்கிய பஞ்சாங்கப்படி நிகழும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மூன்றாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து அவருடைய ஐந்தாம் பார்வை கலத்தரஸ்தானமான ஏழாவது வீட்டின் மேல் விழும். நண்பர்கள் உதவி கிடைக்கும், உறவினர்கள் உதவி கிடைக்கும். வெளிநாடு பயணங்கள் மூலம் பொருள் ஈட்டலாம், பணம் சம்பாதிக்கலாம். செல்போனு, கம்ப்யூட்ரு, மீடியா, தொலை தொடர்புகள் மூலம், சினிமா, மீடியா மூலம் நீங்கள் வந்து பிரகாசிக்கலாம். அந்த அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழாவது வீட்டை குருபகவான் ஐந்தாம் பார்வையால் பார்வை செய்யும்போது திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம், நல்ல ஒற்றுமை, ஒருவருக்கொருவர் புரிதல் உண்டாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முற்பாதி முதல் ஐந்து மாத காலம் குரு பலன் இருக்கிறது. குரு பலன் இருக்கும்போது நீங்கள் தொட்ட காரியம் எடுத்த காரியங்கள் வெற்றியாகும். நல்லா சம்பாத்தியம் உண்டு. பிற்பாதி ஏழு மாத காலம் சம்பாதித்த பணத்தை நீங்கள் வந்து முதலீடு செய்து கொள்ளலாம். வீடு கட்டுறது, நகை எடுப்பது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி பரணி நட்சத்திர அன்பர்கள் பிற்பாதி ஏழு மாத காலம் உங்கள் பணங்களை முதலீடு செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் காட்டுகிறது. வருட தொடக்கத்தில் வருஷ பிறப்பு அன்று மேச ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டிலே சூரியன், சந்திரன், புதன் மூன்று கிரக கூட்டணி அமாவாசை யோகத்தில் இந்த வருஷம் தொடங்குகிறது. சூரியன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது அரசு வேலைக்கு தேர்வு எழுதக்கூடியவர்கள், அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த ஆண்டு முயற்சி செய்யலாம். அரசு வேலையெல்லாம் கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே கேது வரும்போது பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு மன வருத்தங்கள் வரலாம்.
உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளைங்க கேட்காமல் போகலாம், அல்லது உங்கள் பிள்ளைங்க பேச்சை நீங்கள் கேட்காமல் போகலாம். ஐந்தாம் வீட்டிலே கேது வரும்போது பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு படிப்பு தடைப்படும். பிள்ளைகளால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மனக்குழப்பங்களை உண்டாக்கப் போகிறது. ஐந்தாம் வீட்டிலே கேது வரும்போது பரணி நட்சத்திர அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வந்து குழப்பமடையாமல் சுதாரித்து செயல்பட வேண்டும். கோவப்படக்கூடாது. ஆத்திர அவசரப்பட்டீங்கன்னா குடும்பத்தில் வந்து தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.